வர வர வயசாகினே.
ஏய், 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 ஏய். அட பாவி. ஐயோ, ஐயோ. ஏண்டா என்ன அப்படியே ஒரு ஆயிரம் அப்படியே தேய்க்கிறேன்.
என்ன? ஆ?
ஏய்,
இல்ல வெயிட் ஆகுறாங்க அம்மா, அப்படியே கொடு.
என்ன பண்றதுப்பா? நீர் அடிச்சு போனாங்களா? ஈரம்
இரு, மூச்சு ஒருத்தன் பாக்கலாம்.
பாரு பாரு பாரு.
ஐயோ மூச்சு நின்று போயிது.
ஐயோ, மூச்சு நின்று போச்சா?
ஆ?
அட கடவுளே.
ஆமா, அம்மா வந்து தண்ணியில் குளிச்சாங்கல்ல, தண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமா. ஓ, என்ன தண்ணி?
இல்ல நீரோட தண்ணி அதிகமா சாப்பிட்டுக்கிறாங்க, அதனால தண்ணி எடுக்கணும்.
ஓஹோ, தண்ணி எடுக்கணும்.
தண்ணி எடுத்தாதான் மூச்சு வரும்.
அதுக்கு ஒரு நேரம் காலம் கிடையாதா? ஆ ஆ, அப்படியா?
இல்லைங்க, வயிற்று அமுக்கி தண்ணி எடுத்தாதான் அந்த தண்ணி வெளியே வந்தாதான் மூச்சு வரும். ஆமா.
எப்படியோ ஒன்று. எங்க இளவரசி நீ தான் காப்பாத்தி. ஏய் ஏய், கையெல்லாம் வேட்டி விடுங்க ராஸ்கோ.
என்ன என்ன?
என்ன அப்படி தேங்காய் திருடுற மாதிரி போற அப்படியா?
இல்லைங்க, இடுப்பு தான் கைக்கு போறேன்.
ஓ ஓஹோ,
சரி, உனக்கு சந்தேகமா? ஏன் இப்படி செஞ்ச என்ன?
எப்படி?
ஓ, வாயோட வாய் வச்சு உறிஞ்சிட்டா தண்ணி எடுத்துடலாம்.
ஓ ஓஹோ, வாயோட வாய் வச்சு தண்ணி உறிஞ்சி எடுத்துடுற.
எடுத்துடலாம்.
எப்படியோ ஒன்று. எப்பா அதெல்லாம் வேணாம், சீக்கிரமா உயிர் போட போத.
இவ்வளவு தண்ணியா சாப்பிட்டுக்குது.
ஆற்றுல கொஞ்சம் கூட தண்ணி போகணும்.
ஐயா காப்பாத்திட்டேன். சாப்பாடு போடுங்க.
சாப்பாடா காப்பாத்திட்டா போ.
சாப்பாடு வேணும்
ஏய் போட, சாப்பாடு உனக்கு அப்புறம் போடுறேன்.
ஆமா, நான் எங்க இருக்கேன்?
என்ன என்ன நீரோட குளிக்க போகணும்னு அடிச்சு முடிச்சு சொன்னா நான் என்ன பண்ண சொல்ல? காப்பாற்றணும் நான்.
நீயா?
உன்னை காப்பாற்றினது நான் தாமா,
ஏண்டா சத்தியமா நீயா காப்பாத்துன?
உண்மையிலேயே நான் தாமா காப்பாற்றுறேன்.
உனக்கு நீச்சல் தெரியும்?
இப்போ மாட்டணுமா நான் என்னம்மா பண்ணுறது? அம்மா, நீ நீரோட குளிக்க போன பாரு.
ஐயா.
ஆ.
சாப்பாடு
ஐயோ ஐயோ, ஏய், சாப்பாடு போறேன்னு தானே சொன்னேன்.
ஐயா, சாப்பாடு இல்லைன்னு சொல்லாதீங்க ஐயா.
என்னடா?
இருந்தா சாப்பாடு போடுங்க, இல்லைன்னா பிரியாணியாவது போடுங்க.
அப்போ இதுக்கு ஒரு இதுவும் பிரியாணி, இது ஏன் பிரியாணி, நீ ஊன் பிரியாணி.
ஏய், என்னடியா?
பிரியாணிப்பா, அதுவும் பிரியாணி, அது இது எம் பிரியாணி.
டேய், இங்க வா. வாயை திறக்காதடா பையா.
பிரியாணி கேட்குறானாமா? எப்படி? அடா வாடாப்பா பிரியாணிக்காரா, வா போடுறேன், வா போகிறேன், இங்கே இரு.
போறியா சாப்பாடு?
ஆ இதப்பா சாப்பாடு வேணும்னா அரை சாப்பாடு வந்து
ஆ ஆ ஆ
அரை சாப்பாடு
ஆ
12 ரூபா, முழு சாப்பாடு 6 ரூபா.
ஆ ஆ எனக்கு முழு சாப்பாடு வேணும்.
எது வரும்? ஐயோ, முழு சாப்பாடா?
ஆமா ஆமா,
எங்க நீ சாப்பாட்டு விட மாட்டேன் போல இருக்குது. சரி, எப்படியோ ஒன்று போடுறேன். நீ போ, போ, நீ போ. என்னம்மா என்ன குஞ்சு பார்க்குற?
ஏய், குனிந்து பார்க்கிறேன்.
ஓ, அப்படி இப்படி ஓடுற குஞ்சு பார்க்குற, என்ன சமாச்சாரம்? ஓ ஆமா.
ஏண்டா என்னை காப்பாத்தணும்னு சொல்றிய? ஏண்டா துணியை நானே காணுமேடா உண்டு.
ஓ ஏம்மா, நான் உன்னை நான் காப்பாற்றலாமா?
அப்ப யாரு காப்பாத்துந்து?
அந்த பக்கமாக தான் தனி குடிக்கு வந்தான் அவன் தான், இவன் தான் உன்னை காப்பாற்றுறவன்.
ஆ, அவர் தானா?
நான் தான். ஆமா.
ஆ போப்பா போப்பா.
நான் தான் உயிர் காப்பாத்தினேன்.
மாத்தானோ
ஏண்டா அன்பு, என் உயிரே காப்பாத்தினார் இல்ல, அவருக்கு நன்றின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேனே.
அம்மா. ம் நன்றி சொல்ல போறியா?
ஆமாண்டா.
சரி, என்ன பண்ணுறது, அவன் காப்பாத்தானவன் உன்னை, நீ நன்றி சொல்லி தான் ஆகணும்.
ஆ ஆமா.
சரி சொல்லிட்டு வாம்மா. போட்டோமா போட்டோமா,
ஆ நீ போடா, நான் பின்னாடியே வந்துடுறேன்னா. வணக்கங்க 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 வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
சீக்கிரம் வா போவோம். சொல்லிட்டியா?
ஏண்டா இப்பதானடா ஆரம்பிக்கவே இல்லடா.
சொல்லி முடிஞ்சு போச்சா? இன்னும் ஆரம்பிக்கலையா?
இப்பதான்டா கிட்ட போனா ஒரு கிட்ட.
உன்னை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரலையம்மா. சரி, எப்படியோ ஒன்று நன்றி சொல்லிட்டு சீக்கிரம் வா.
ஏண்டா உனக்கு அரண்மனையில நிறைய வேலை இருக்கும்.
ஓ ஓ ஆமாம்.
அரண்மனையில இருக்கிற வேலை மட்டும் நீ பார்த்து வைய.
ஆ சரி,
நீ வேலை செஞ்சு முடிக்கிறதுங்காட்டிலையும் நான் வந்துடுறேன்.
அப்படியா சொல்ற?
ஆமா போடா, திரும்பி வராதண்ணா.
சரி போட்டோமா? சீக்கிரம் வாமா, வா வா. உன்னை விட்டுட்டு சரி, எப்படியோ ஒன்று நான் போய் உழுகிற வேலையில்.
ஆ நான் பின்னாடியே வந்துடுறேன், போடா.
சரி வா வா வா.
போடா போடா. சரண் என்ன வடமனாம்பாக்கத்தை சேர்ந்த திருவார் மதிப்பிக்க மரியாதைக்குரிய G Munirathinam, G Adhimoolam, G Anandan இவருடைய அத்தியாக விளங்கக்கூடிய வசந்த அம்மையார் ஐயா அம்மா அவர்கள் சாலோப சாமீப சாரூப சயுத்தம் என்னும் நான்காம் பதி அடைய வேண்டும் என்று தன் அத்தைக்காக ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார்.
எனக்கு தானே,
வாரி வழங்கிய முனிரத்தினம், ஆதிமூலம், ஆனந்த அனைவருக்கும் எங்கள் சீனிவாச கலை குழும சார்பாக நன்றி, வணக்கம். ஆரம்பம் ஆகட்டும்.
எனக்கு கொடுக்கலையா?
நடத்துங்க நடத்துங்க கேட்போம்.
என்னங்க? ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? எங்கிருந்து வருகிறீர்கள்?
எனக்கென்று யாருமே கிடையாது, தாய் தந்தை கிடையாது, நாடு கிடையாது, நகரம் கிடையாது. நான் ஒரு அனாதை. என் பெயர் ஆனந்தன்.
அனாதியா? ஆனந்தனா?
ஆமாம்
என்னங்க உங்க பெயர் மிகவும் அருமையாக இருக்கிறதுங்க.
ஆமாம். நீங்கள் யார்?
நான் யார் தெரியுமா? நானும் சோழ நாட்டு இளவரசி. என் பெயர் கற்பகங்க.
என்னது, ஒரு நாட்டு இளவரசி, உன் பெயர் கற்பகமா?
உண்மைதான்.
எப்படியோ ஒன்று உன்னை காப்பாற்றி விட்டேன். ரொம்ப நன்றி, நான் வருகிறேன்.
நில்லுங்க. என்னங்க வரும்போது எனக்கு காலில் சுடு தண்ணி ஊத்தின்னு வந்துட்டியா என்ன?
இல்லைங்க, என் தாய் தந்தை தேட வேண்டும், அதுதான் அவசரமா போறேன் நான்.
இல்ல காலில் நில்லுங்க, காலில் ரெக்க கட்டணும் வந்துட்டியா?
என்ன?
பறக்குறியா அப்படியா?
ஐயோ, எனக்கு வேலை அதிகமா இருக்கு, சொல்லுங்க சீக்கிரம்.
என்னங்க என் உயிரே காப்பாத்தி கொடுத்தீங்கல்ல, அதனால உங்களுக்கு பெரிய பரிசு ஒன்று கொடுக்கலாம்னு நினைக்கிறேங்க.
பெரிய பரிசா?
ஆமா.
ஐயோ, எனக்கு பரிசு எல்லாம் வேண்டாங்க, பஸ் வர 6 மணிக்கு நான் போயிடுறேன்.
நில்லுங்க. என்னங்க அந்த பரிசு என்னவென்று கேட்டு போங்களா?
பரிசா? சரி, என்ன பரிசு?
தெரிஞ்சுக்க தெரிஞ்சுன்னா போயேன்.
சரி,
போறியா 6 மணி பஸ்ஸுக்கா? என்னங்க என் உயிரே காப்பாத்தி கொடுத்தீங்கல்ல, அதனால என்னையே பரிசா கொடுக்கறேங்க.
ஆமா. இளவரசி, போது நிறுத்துங்க.
என்ன?
நீங்கள் யார்? இந்நாட்டு இளவரசி. நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கு எனக்கு ஒத்து வராது, ஆள விடுங்க.
நில்லுங்க. என்னங்க என்றாச்சும் ஒரு நாள் அந்த கோபுரத்து மேல இடி விழுந்தா அந்த கோபுரமும் குப்பமேட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
அதற்காக
என்னங்க கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
முடியாதுங்க, முடியாது.
என்னங்க இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்ததே கிடையாதுங்க.
ஐயோ, பாம்பேல இருந்தேன்.
இம்ம நாள் எங்க இருந்த நீயா? பாம்பேல ஆபரேஷன் பண்ண போயிருந்தாரு. அவரா?
சரிதான்.
என்னங்க, ஆம்பளைங்களை பார்த்தா எனக்கு வெறுப்பு வரும். ஆனா உங்களை பார்த்தா எனக்கு வெறுப்பே வரலங்க, காதல் தான் வருது.
வராது. ம்.
என்னங்க, ஆம்பளைங்க கண்ணுல காந்தக வச்சிருப்பான்னுவாங்க, பொம்பளைங்க பாக்குற பார்வையில அசருவாங்களாம். நீங்க சும்மா பார்த்தாலே பத்துது பத்துது பத்துது. ஒரே பார்வை, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சும்மா ஜிவ்வு ஜிவ்வு. எப்படி தெரியுமாங்க? ராசாவே உன்னை எண்ணி ராப்பகலா காத்திருக்கேன், ராப்பகலா காத்திருக்கேன், ராணி உன்னை ராப்பகலா காத்திருக்கேன், ராணி உன்னை. சித்திர வசியிலே திருவாரே தேரோட்டம், திருவாரே தேரோட்டம், தேடி உந்தன் கண்ணாட்டம், திருவாரே தேரோட்டம், தேடி உந்தன் கண்ணாட்டம். மஞ்சே தேவந்தி பூவா மன்னார்குடி கூட்ட பூவா, மஞ்சே தேவந்தி பூவா மன்னார்குடி கூட்ட பூவா, மன்னார்குடிக்கு போய் வந்து மறிக்கொழுது வாங்கி வந்து, மன்னார்குடிக்கு போய் வந்து மறிக்கொழுது வாங்கி வந்து. என்னங்க, வேதாரண்ய கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், வேதாரண்ய கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், விளக்கழக பார்க்க போனேன், வெண்ணிலவ போட்டு விளக்கழக பார்க்க போனேன், வெண்ணிலவ போட்டு. எனக்கு பார்த்து கொண்டாடோ தொலையிலே வஞ்சி மன புகையிலே, கொண்டாடோ தொலையிலே வஞ்சி மன புகையிலே, மாடப்புறா எங்களோ மதிமழகியானே, மாடப்புறா எங்களோ மதிமழகியானே. என்னங்க, உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குதா இல்லையா?
என்ன என்னது?
சத்தியமா சொல்றேன், ஒரு பொம்பளை வெக்கத்தை விட்டு காதல சொல்றேன், ஏற்க மறுக்கிறீங்க எப்படிங்க?
என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது.
என்னங்க, இந்நேரம் அந்த தாத்தாண்ட போயிருந்தா கூட 10 புள்ள பேத்து கொடுத்துருப்பாரு.
அவரா?
ஆ.
சரி, அவர் ரெண்டு போன வரேன்.
என்னங்க, அவரு பிடிக்கல, உன்னைத்தானே பிடிச்சிருக்கு.
என்ன? ஐயோ வேண்டாங்க, ஆளை விடுங்க, முடியாதுங்க. நீ 1000 முறை எடுத்து கொடுத்தாலும் சரி, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது.
ஆ? சத்தியமாக?
ஆமா ஆமா.
நிச்சயமாக. என்னங்க, நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் இந்த கத்தியால குத்தி செத்து போடுவேன்.
கத்தியில் சாவ போறியா?
ஆமா.
இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. குத்தின்னு சாவுங்க போங்க.
என்னங்க, பெண் பாவம் பொல்லாததுங்க.
என்ன? இதை விட ஆண் பாவம் பொல்லாதது.
ஆ? அப்படின்னா சாவுன்ற.
சாவு
என்னங்க, நான் இந்த கத்தியால குத்திக்கின்னு சாவுன்னா 1 2 3 முறை சொல்லணுங்க.
அதானே.
ஆமா.
சரி, 1 2 3.
இவ்வளவு வேகமா சொன்னா எப்படியா?
வேற எப்படி சொல்லணுங்க?
நிறுத்தி நிதானமா சொல்லுங்க, அப்பதான் ஸ்டெப் ஸ்டெப்பா உள்ள போவோம்.
அப்படியா?
ஆமா.
சரி சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ரெடி.
ஆ, 1 2.
1 2.
என்னங்க, இந்த கத்தியால குத்திக்கினா ரத்தம் வருமாங்க?
இல்ல, தண்ணி வரும்.
தண்ணி வருமா?
ஆமா.
சரிங்க, சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
என்னங்க, 1க்கு 2 முறை யோசிச்சு பாருங்க.
ரெண்டுகா?
உயிருங்க போனா வராது.
என்னது? போனால் போகட்டும் போ.
ஆ?
என்ன தண்ணி வேணுமா?
உயிருடாடா குறக்கண்ணா.
தண்ணி வரேன்.
என்னங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
போனால் போகட்டும் போ.
கம்முனுருங்க, அங்க பேசி நினைக்கிறாங்க.
போகட்டுமா?
ஆமா.
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ரெடி. 1 2 3.
1 2. ஆ!
நீயாவது சாகிறதாவது. ஐயோ என்னங்க? ஏங்க? ஐயோ என்னங்க? அடி பாவி, நீ தான் எனக்கு உறுதுணையா இருந்துச்சு, நீ எனக்கு புரிந்து விட்டாயா? உன்னை எப்போது பார்த்தேனோ அப்போதே என் இதயத்தை கொடுத்து விட்டேன். நீயும் எனக்கு பிரிந்து விட்டா. இனிமேட்டு எனக்கு என்ன வேலை? நான் வரேன்.
என்னங்க, எங்க போறீங்க?
உன்னை நீ சாகலையா?
உன்னை சாக அடிக்காம நான் சாக மாட்டேன். வா.
அப்படி என்றால் என் மீது உனக்கு அவ்வளவு ஆசையா?
உண்மைதாங்க, உண்மையாகத்தான்.
உண்மையாகவா? சரி, எனக்கு எந்த துன்பத்திலும் இன்பத்திலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உறுதுணையாக.